வணக்கம். இன்றைக்கு பொருட்பாலில் அரசியலில் பொச்சாவாமை அந்த அதிகாரத்தில் 9வது குறள். இகழ்ச்சியில் கெட்டாரை உள்ளுக தாம் தம் மகிழ்ச்சியின் மைந்துறும் பொழுது. இகழ்ச்சியிற் கெட்டாரை உள்ளுக தாம் தம் மகிழ்ச்சியின் மைந்துறும் பொழுது. என்னது குறள்? ரொம்ப எளிமையான குறள் தான், ஆனால் ஆழமான பொருளுடையது. இகழ்ச்சி அப்படின்றது இங்கே மறதி அப்படின்ற, அதாவது நமக்கு ஒரு வெற்றி கிடைக்கும்போது அந்த வெற்றியினால் வரக்கூடிய மறதி அல்லது சோர்வு. அந்த மாதிரி இப்போ இந்த குறளில் வந்து என்ன சொல்கிறாருன்னா, நாம் வந்து ஒரு வெற்றி வரும்பொழுது அந்த வெற்றியில் வெற்றியின் ஆரவாரத்தில் நம்ம செய்ய வேண்டிய கடமைகளை வந்து மறந்து இருக்கும் பொழுது அது வந்து நமக்கு துன்பத்தை தான் தரும். அது நம்மளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கீழே இறக்கி நம்மளை வந்து தோல்வியில் கொண்டு போய் செலுத்திடும் அப்படின்னு பார்த்தோம். அப்போது அதுலேருந்து எப்படி வெளியில் வர்றது? இப்போ இது வரைக்கும் வந்து அது வந்து நமக்கு நல்லதில்லை அந்த மாதிரி எல்லாம் சொல்லிகிட்டே வந்தார். இப்போது அதிலிருந்து எப்படி வெளியில் வர்றது அப்படின்ற ஒரு உபாயம், ஒரு வழிமுறை சொல்கிறாரு. என்ன சொல்கிறாரு அப்படின்னா, தாம் தம் மகிழ்ச்சியின் மைந்துறும் போது, நமக்கு கிடைக்கின்ற அந்த சந்தோஷம் நமக்கு உரிமையானது தான். ஏன்னா you earned it அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? நாம் வந்து அதற்காக பாடுபட்டிருக்கோம், உழைச்சிருக்கோம், அந்த அவ்வளோ கஷ்டங்களை அனுபவிச்சிருக்கோம். அதுக்காக கிடைச்ச பரிசு நமக்கு அந்த ஒரு வெற்றி. அந்த வெற்றி போது ஒரு மகிழ்ச்சி வர்றது வந்து சாதாரணம் தான், அது வந்து யாரும் வந்து மறுக்க முடியாது. ஆனால் அந்த மகிழ்ச்சி வரும்பொழுது அந்த மகிழ்ச்சியை கொஞ்ச நேரம் அனுபவிச்சுட்டு அதை சந்தோஷமாக இருந்துட்டு திருப்பவும் நம்ம கடமையை செய்ய வந்து போயிடணும். போகாமல் நான் இந்த இடத்துக்கு வந்துட்டேன், இனிமேல் எனக்கு எல்லாம் தெரியும், இதுவுமே நான் எதுவுமே பண்ண வேண்டாம் அப்படின்னு ஒரு நிலைக்கு போகிறோம் பார்த்திங்களா, அதுதான் தப்பு. இங்கே இந்த மகிழ்ச்சியின் மைந்துறும், மைந்துனா வலிமை பெற்று இருக்கிறது. மைந்து அப்படின்னா வலிமை அப்படின்னு பொருள். இங்கே வலிமை அப்படின்னா நம்ம இனி அவ்வளோதான், நான் தான் கிரேட், இனிமேல் என்னை யார் என்ன செய்ய முடியும் அப்படின்னு ஒரு தலகணம் அப்படின்னு சொல்கிறோம். அப்படி தலகணம் அப்படின்னு மட்டும் சொல்ல முடியாது, அது நிறைய விதமான வந்து கலவைன்னு வச்சுக்கோங்க. தலைகணம் வரலாம், இல்லை வந்து ரொம்ப வந்து இது என்னது ஓவர் கான்ஃபிடன்ஸ் சொல்லுவோம் இல்லையா, இனிமேல் என்னால் முடியாது எதுவுமே இல்லை, அதுவும் ஒரு தலகணத்தில் சேர்த்தி தான். அந்த மாதிரி அந்த ஒரு வலிமை, ரொம்ப வலிமை பெற்றோன்னா நம்மளை நினச்சிட்டு இதுக்கப்புறம் நான் எதுவுமே செய்ய வேண்டாம், அது பாட்டில் எல்லாம் நடக்கும் அப்படின்னு ஒரு அசால்ட்டாக விடுறது இருக்குது பார்த்திங்களா, அதை தான் சொல்கிறாங்க. தாம் தம் மகிழ்ச்சியின் மைந்துறும் பொழுது, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வரும்பொழுது அந்த மாதிரி அப்படியே வந்து நம்ம கடமையை மறந்துட்டு போகாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, இகழ்ச்சியிற் கெட்டாரை உள்ளுக. இதே மாதிரி வெற்றி பெற்று அந்த வெற்றியை வந்து ரொம்ப வந்து வலிமையாக கருதி அதனால் வந்து கெட்டு போனவங்கள நீ நினச்சி பார்த்த அப்படின்னா, இருப்பாங்க அந்த உலகத்தில், யார் இல்லாமையா இருக்காங்க. அப்போது நீ வந்து இந்த மகிழ்ச்சியில் ரொம்ப வந்து ஆடமாட்ட, வந்துதான் நான் உழைச்சேன், எனக்கு அது ஒரு வெற்றி கிடைச்சிது, இந்த வெற்றி எனக்கு மட்டும் இல்லை எல்லாருக்கும் பங்கு, அதனால் இந்த வெற்றியை அடிப்படையாக வச்சு நான் இன்னும் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம வந்து தீர்மானிக்கிற ஒரு மைல்கல்லாக அந்த மகிழ்ச்சியும் சந்தோஷமும் இருக்கணுமே தவிர நம்ம இன்னும் கீழே எடுத்துகிட்டு போகிற ஒரு விஷயமா அது வந்து இருக்கக்கூடாது. அதற்கு உபாயம் வந்து சொல்கிறாரு. அந்த மாதிரி நல்ல நிலைமையில் இருந்து ஒரு வெற்றியில் அந்த தலை கணத்தினால், அந்த மறதியினால், சோர்வினால் கீழே போனவங்கள நீ நினச்சிட்டேன்னா உனக்கு அதுலேருந்து வெளில வர்றது ரொம்ப சுலபம் அப்படின்னு சொல்கிறாரு. இதுக்கு எடுத்துக்காட்டுலாம் பார்த்தீங்கன்னாக்கா ராவணன், நிறைய பேரை சொல்லலாம், பட் ராவணன் பெஸ்ட்டு எக்ஸாம்பிள். எப்படி அப்படின்னா, எல்லாரும் சொல்கிறாங்க ராமன் வந்துட்டால் அது வந்து அழிவு, நமக்கு இலங்கையோட அழிவு அப்படின்னு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். அத்தனை அறிவாளியான ராவணனுக்கு வந்து தெரியாமையா போச்சு. அதுதான் அந்த வெற்றி மேலே வெற்றி கொடுத்த அந்த மிதப்புன்னு சொல்லுவோம் இல்லையா, அதனால் அவனுக்கு வந்து அது வந்து புரியாமல் போயிடுது. அதனால் அந்த நிலைமைக்கு நம்ம போயிடக்கூடாது அப்படிங்கிறது தான். அந்த நிலைமைக்கு போனால் சாதாரண விஷயம் கூட வந்து புரியாமல் போயிடும் அப்படின்னு அது நமக்குமே நிறைய இடத்துல வரும். அதனால் கவனமாக இருக்கணும். சரிங்களா? நன்றி, வணக்கம். நாளை அடுத்து.